ஹாய் நண்பன் நண்பீஸ், தளபதியோட கல்வி விருது வழங்கும் விழா வந்து நாளைக்கு வந்து நடைபெற உள்ளது. அது வந்து அதுக்கான வேலைகள் வந்து ஏற்பாடுகள் எல்லாமே பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடந்துகிட்ருக்கு. வேறு லெவலில் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. தொகுதி வாரியாக 3 இடத்த முதல் இடம் பிடிச்ச மாணவ மாணவிகளுக்கு வந்து 10த்தும் 12த்தும் படித்த முடித்தவங்களுக்கு வந்து விருது வழங்கும் விழாவாக அறிவிச்சிருக்கார் தளபதி. போன வருஷம் மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சு, ஒரே இடத்துல நடந்துச்சு. இந்த தடவை 2 கட்டமாக நடத்த விரும்புகிறாரு. ஸோ அதனால வந்து நாளைக்கும் 3ஆம் தேதி ஜூலையும் நடக்க போகுது. நாளைக்கு எல்லாருமே பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. தளபதி விஜயோட வந்து என்ட்ரி வந்து இருக்கும். ஸோ அதனால் சோஷியல் மீடியா எல்லாமே அங்கே தான் இருப்பாங்க. ஏன்னா தளபதி விஜய் வந்து என்ன பேச போகிறாரு, தலைவர் விஜய் என்ன பேச போகிறாரு, என்ன அறிக்கை கொடுக்க போகிறாரு, இல்லை ஏதாவது அதை பற்றி அரசியல் பற்றி பேசுவாரா, இந்த மேடையில் பேசுவாரா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா போன தடவையே வந்து கிளியர் கட்டாக பேசியிருந்தார். நம்ம அம்பேத்கர் பற்றி, காமராஜரை பற்றி, அதுக்கப்புறம் பெரியாரை பற்றி எல்லாருமே தெளிவாக பேசியிருந்தார். நல்லவங்களை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அப்புறம் அசுரன் படத்தில் வர டயலாக்னு சொல்லியிருந்தார். படிப்பு முக்கியம் அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருந்தார். ஸோ அந்த மாதிரி தான் பொதுவாக தான் இந்த தடவை பேச போகிறாரா, இல்லை கொஞ்சம் அரசியல் உள்நோக்கத்தோடு பேச போகிறாராங்கிறது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பட் வந்து இது வந்து அரசியல் மேடை கிடையாது, கல்வி விருது வழங்கும் விழா அப்படிங்கிறதுனால பசங்களுக்கான அறிவுரையை எடுத்து சொல்லுவார் அப்படிங்கிறத நோக்கத்தோடு தான் பேசுவாருன்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் அரசியல் லைட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. விருது வாங்க போகிற எல்லா மாணவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு தளபதியோட ஸ்பீச்சை நாளைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்க எல்லா நண்பர்கள் தளபதியன்ஸ்க்கு இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.